அமைச்சராயிருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் நீதிமன்றம் கொடுத்த அழுத்தம் காரணமா தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு. இந்த நிலையில தான் ராஜினாமா செஞ்சிருக்கிற செந்தில் பாலாஜி அவர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும் அப்படிங்கிற சில தகவல்கள் வெளியாயிருக்கு. செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீன் ரத்து செய்யணும் அப்படிங்கிற வழக்கை விசாரிச்சு தீர்ப்பு வழங்கியிருக்கு நீதிபதி ஓக்கா பெஞ்ச். இந்த வகையில தான் இந்த வழக்கை விசாரிச்சு தீர்ப்பு வழங்கின நீதிபதி ஓட்கா அவர்கள் இருக்கிற வரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் மறுபடியும் அமைச்சராகிறதுல தொடர்ந்து சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த வழக்கை பத்தி மறுபடியும் செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்புல இருந்து மனு தாக்கல் செஞ்சா இந்த வழக்கு மறுபடியும் நீதிபதி ஓட்கா பெஞ்சுக்கு தான் விசாரணைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அந்த வகையில மறுபடியும் நீதிபதி ஓட்கா பெஞ்சுக்கு இந்த வழக்கு விசாரணைக்கு வந்துச்சுன்னா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தான் மறுபடியும் சிக்கலை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நிலையில தான் அறுபத்தஞ்சு வயசு நீதிபதி ஓட்கா அவர்கள் மே இருபத்தி அஞ்சாம் தேதி ஓய்வு பெற இருப்பதா ஒரு தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த நிலையில நீதிபதி ஓட்கா அவர்கள் ஓய்வு அடைஞ்சிட்டார்னா புது பெஞ்ச் தான் நியமிக்கப்படுவாங்க. அடுத்து வர்ற வழக்குகளை அந்த புது பெஞ்சு தான் விசாரணை செய்வாங்க. அந்த வகையில தான் இனி வர்ற காலகட்டங்கள்ல புது பெஞ்ச் வந்ததுமே செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்புல மனு தாக்கல் செய்ய போறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. அதாவது செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சிட்டாரு, ஆனா அவருடைய வழக்கை எப்போ விசாரிச்சு முடிப்பீங்க அப்படின்னு அமலாக்கத்துறை கிட்ட கேட்டு தெரிவிக்கணும்னு, அமலாக்கத்துறை இந்த வழக்கை மூணு மாசத்துக்குள்ள விசாரிச்சு முடிக்கணும் அப்படின்னு உத்தரவு போட வேணும்னு மனு தாக்கல் செய்ய போறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வழக்கு அமலாக்கத்துறையினால சீக்கிரம் முடிக்கப்படலைன்னா நாம் மறுபடியும் அமைச்சராகிறதுக்கு எந்த தடையும் விதிக்க கூடாது அப்படின்னு நீதிமன்றத்துல செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்புல மனு தாக்கல் செய்ய இருக்கிறதாவும், இந்தியா முழுசுமே மாநில அமைச்சர்கள் பலரும் அமலாக்கத்துறை விசாரணையில இருந்துட்டு வராங்க அப்படின்னும் தகவல்கள் வெளியாயிருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு மட்டும் ஏன் அமைச்சரா தொடர்றதுக்கு விதிவிலக்கு நீதிமன்றம் அளிச்சிருக்கு அப்படிங்கிற கேள்வியையும் தன்னுடைய மனுல செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்பு சுட்டிக்காட்டி, அதே மாதிரியே தன்னையும் அமைச்சரா பொறுப்பேற்கிறதுக்கு எந்த தடையுமே இல்லை அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கணும் அப்படின்னு செந்தில் பாலாஜி அவர்களுடைய தரப்பு மனு தாக்கல் செய்ய இருக்கிறதா சொல்லப்படுது. அதே நேரத்துல தானே அமைச்சரா தொடரும் பட்சத்துல எந்த சாட்சிகளையும் மிரட்ட மாட்டோம், அது மட்டும் இல்லாம பிரமாண பத்திரம் கூட தாக்கல் செய்ய தயாரா இருக்கும். அதாவது பிரமாண பத்திரத்துல சில உறுதிமொழியை செந்தில் பாலாஜி அவர்கள் கொடுத்து அந்த உறுதிமொழியை மீறுற பட்சத்துல நீதிமன்றம் என்ன தண்டனை கொடுத்தாலுமே அதை ஏத்துக்கிறேன் அப்படின்னு செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்புல நீதிபதி ஓட்கா அவர்கள் ஓய்வு பெற்றதுமே தாக்கல் செய்ய இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் செந்தில் பாலாஜி அவர்களை அமைச்சரா தொடரக்கூடாது அப்படின்னு நீதிமன்றம் எந்த ஒரு உத்தரவும் பிறப்பிக்கல. இருந்தாலுமே அமைச்சரா தொடர்ந்தா பெயில் ரத்தாயிரும் அப்படிங்கிற அச்சத்துலதான் செந்தில் பாலாஜி அவர்கள் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு. அந்த வகையில செந்தில் பாலாஜி தரப்பிலான மனு தாக்கல் பாத்தீங்கன்னா அடுத்த ஒன்னு ரெண்டு மாசங்கள்ல செய்ய இருக்கிறனால மறுபடியும் செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள் சொல்லிட்டு வராங்க.